இவங்க தான் எங்களுக்கு மாமூலாக மீன் கொடுக்குறவங்க.
நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
அக்கா, எத்தனை வருஷமாக மீன் வியாபாரம் பண்ணுறீங்க?
நாங்கள் பண்ணுறோம் மூணு நாலு வருஷமாக.
நாலு வருஷமாக பண்ணுறாங்க. இவ வீடு தேடி காலையில் ஏழு மணிக்கு வந்துடுவாங்க.
ஏன்னா எங்களுக்கு ஆய் குட்டி பொண்ணே.
பன்னெண்டு மணினாலும் கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
ஃபோன் பண்ணால் மீன் வந்துடும். பாருங்க, என்ன நறுக்க போகிறாரு. என்னன்னாக்கா மூணு மீனே போட்டிங்களா?
ம் உனக்கு இது ரெண்டு மீன் இரநூறுவாய்க்கு இருக்கு. ஆனால் உனக்கு அது அது பெரிய இடம் எடு.
என்ன அந்த பக்கம் வேறு ஒதுக்கி வச்சுருக்கிறீங்க? பெரிய மீனாக போடுங்க.
நீ ஏன் பாரு, இதை பாரு, இது பாரு, இதே ஒன்றரை கிலோ இருக்கு, ஒன்றரை கிலோ இருக்கு பாரு.
நாங்கெல்லாம் இடம்லாம் வேணாம் எனக்கு. நான் ஒன்றும் நம்பிக்கை இல்லாதில்ல. பாரு. ஆ,
ஆ தூக்கி காட்டுறேன். மீனுக்காரம்மாவையும் போட்டா பிடிச்சிக்கோ, மீனையும் போட்டா பிடிச்சிக்கோ.
ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குவாங்க உங்களை.
ஆ
வீடியோ பண்ணுறேங்க யூடியூப்பில்.
பண்ணு பண்ணு. ஆ
ரொம்ப நாளாக எடுக்கணும் எடுக்கணும்னா நீங்கள் வரக்குள்ளே விளக்கேட்டுன்னு மறந்து போயிடுறேன்.
ஆ பிடிச்சிட்டியா?
ஆ, முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். டெய்லி வந்துடுவாங்க.
ஆ பாப்பா இது பாரு.
ஃபோன் பண்ணால் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. பாருங்கள், அந்த அண்ணன் நறுக்கி கொடுத்துருவாரு.
ஆ
வேறு எனக்கு கால் வலி உட்கார முடியாதுங்கனால நறுக்கி கொடுத்துருவாங்க.
நீ வாங்கிக்கடி. குட்டி மீன் வேணான்னு தாங்களேன், அவங்க கேட்குறாங்க.
நல்ல டைப், ரெண்டு பேரும் நல்ல குணமாக நல்லா நறுக்கி கொடுத்துருவாங்க.
குட்டி மீன் ஒன்று போதுமா?
நல்லா இருக்குமா, நேரடியாக பிடிச்சிட்டு வர்றது.
ம் நூறுரூபா.
குடி தண்ணி, அதை
ஆமாம், மூணு மீனாக
ம்
குடி தண்ணியில் பிடிக்கிறது.
வாங்கிக்கோ. நூறு இரநூறுபா மூணு மீனாக வாங்கிக்கோ.
எங்கள் பையன் அங்கே தான்.
உனக்கு மட்டும் இது பாரு பாப்பா வேணுமா?
பாருங்க, எல்லாம் காலி ஆயிடுச்சு.
இந்தா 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 இந்தா.
மணி பத்தரை மணிக்குள்ளே எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. எல்லாமே காலி ஆயிடுச்சு. நல்லா பேசுவாங்க அவங்க.
நம்ம மட்ராஸு குடி தண்ணி வர்ற அதில் பிடிக்கிறது.
அங்கே எடுத்துக்கிட்டு குட்டீஸ் மீன் வாங்க வந்திருக்கு பாருங்க. அது எப்படி தாவிட்டு பார்க்குது பாரு. ஒன்றே மீன் என்ன பண்ண தாவிட்டு பார்த்துட்டு இருக்க. அவர் தேய்க்கிறது பார்க்குது.
கத்திக்கிட்டு இருக்கு பாரு.
க்ளீனாக நீட்டாக வெட்டி கொடுப்பாரு.
மீன் எங்கே எழுதி
ஏன் இரு, அந்த அக்காவுக்கு ஒன்று போட்டு தர சொல்லுல. மூணு.
கொடு கொடு.
ம்
நான் நல்லதாக வெட்டுனா நான் இன்னைக்கு வரைக்கும் கை வச்சதில்லை.
இந்த எக்ஸ்ட்ரா ஒன்று
நான் எப்படி க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்?
ஆ, க்ளீன் பண்ணுறது மீனெல்லாம் கொஞ்சம் ஆ போடுங்க.
எக்ஸ்ட்ராவே போட்டேன்.
நீங்கள் கொடுக்கறது தான் எல்லாம் லாஸ்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொடுத்துட்டு போக வேண்டியது தானே எனக்கு.
ஏம்மா பவன் கலரில் எடை போட்டு கொடுக்குறேன்,
அதே முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு
ஆ நான் ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
கம்ப்யூட்டர் எடை. இன்னைக்கு அவன் ஏமாத்திட்டு வர போயிட்டான்.
எடை போடுறேன் பாரு, முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
ஆஹா, அப்படியா? என்ன கம்ப்யூட்டரில் ஏமாற்ற முடியாதே.
வெளியே வச்சுட்டு வெளியே வச்சுட்டு டீ குடிக்க போனான்.
ம்
வீட்டில் ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தேன், எவனோ எடுத்துகிட்டு போயிட்டான்.
எவ்வளோ கிலோ அது?
நூறுரூபா.
அண்ணா, கிலோ நூறுரூபாங்கண்ணா. நல்லா இருக்குது, வாங்கிக்கோங்கண்ணா. க லாஸ்ட் ஆயிடுச்சு.
நான் ஏமா கேட்குறேன், நம்ம ஊரில் தூண்டி போய் குச்சி போய் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வாரம் வந்துடுறாங்கம்மா.
ஆ
மீன் இல்லை எவ்வளோ எவ்வளோ பெருசு ஜிலேபி இருக்குது, நிறைய பெத்து போயிருக்குது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தூண்டி முள்ள.
டவுனு தான். இவங்களும் ஒரு பத்து ரூபாய் கிடைக்குன்னு வராங்க.
நீங்கள் குழம்பு வச்சுடுவாங்களா விற்காம வறுத்துடுவியா?
ஆ, குழம்பும் ரொம்ப நல்லாயிருக்கும், வறுத்தாலும் நல்லாயிருக்கும். நான் இந்த மீனே தான் சாப்பிடுவேன்.
ரெண்டு நாள் இருந்தால் கூட குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் எத்தனை நாள் இருந்தாலும் பாருங்கள், நான் இன்னும் வச்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அன்றைக்கி வச்சது எங்கள் ரியானுக்கும் சிம்பாவுக்கும் இவ்வளோ இவ்வளோ வச்சு.
அப்படியே இருக்கும். இருக்க இருக்க டேஸ்ட்டாக இருக்க இருக்க டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீட்டில் செஞ்சு வைக்கிறது வர்றது.
இது உயிரோடு இருக்குது இல்லைங்களா?
இதோ பாருங்க, க்ளீன் பண்ணிகிட்டே வாய் திறக்குது. அப்படியே
ஆ, நல்லா இருக்குது.
க்ளீன் பண்ணிகிட்டே வாய் எப்படி திறக்குது பாரு.
எங்கள் பையன் கடல் மீன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் எனக்கு இது ஒரு மீனாவது எடுத்துகிட்டு வாம்பேன். புதன்கிழமை தான் போய் வானகரத்தில் வாங்கிட்டு வந்தாங்க. எறாவும் சங்கராவும். சங்கராவை பெரட்டி வச்சுருக்கேன். எறா அன்றைக்கி தொக்கு மாதிரி பண்ணிட்டேன். சரி, இவங்க வந்தால் வாங்கிக்கிறது. நாளைக்கு ஏதோ கடல் மீன் வருங்கிறாங்க. சரி.
பீஸ் பண்ணும்போது பாரு என்ன மாதிரி பீஸு எவ்வளோ
ஆ நான்லாம் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் வஞ்சனம் கிடையாதும்மா. எனக்கு கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு கொட்டுறத இப்படி பண்ணிட்டு போகிறது.
பார்த்தியா?
எப்படியும் நாங்கள் இவர் நல்லா பண்ணி தருவார்.
என்ன பண்ணி கொடு,
என்ன பண்ண?
நான் யார்கிட்டையும் வாங்கவே மாட்டேன். தெருவில் இது வரைக்கும் இவங்களை தவிர வாங்கினதே கிடையாது. அப்போல்லாம் கல்யாணம் ஆன புதுசில் ஏழுமலை வருவார் அப்படி ஒரு பையன்.
இது உடம்புக்கு நல்லதுமா.
ம் ஏ
அதுக்கு தான் சொல்கிறேன். அந்த மீன் மாதிரி இல்லை, அது ஐஸு போட்டு மருந்து போட்டு வர்றது கப்பலில்.
அவன் எத்தனை நாள் ஆகுதோ அது கெடாத இருக்க மருந்து போடுவாங்க. அது நிறைய விஷயம் இருக்குது அந்த மீனில்.
அதுவும் மட்ராஸில் ஆயில் தேய்ப்பேன் நான், பார்த்து தான் எடுப்பேன் அந்த மீன் எடுத்தால் கூட.
ஆ ஆ ஆஹா
ஆமாம்,
உங்களுக்கெல்லாம் தெரியும் பாருங்க.
மீன் ஸ்மெல்லு வருதான்னு பார்ப்பேன். இது பாரு, ரத்தம் ஆடை ரத்தம் மாதிரி ஊற்றுது பாரு.
பாருங்க, நான் காமினா ரத்தத்தை பாருங்க.
ஆ
அப்படியே நேரடியாக பிடிச்சிட்டு வராங்க. இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் இருக்காங்க. செம்பரம்பாக்கம் ஏரியில் பிடிச்சிட்டு வராங்க. பெரிய ஏரி, எல்லாருக்குமே தெரியும் செம்பரம்பாக்கம் ஏரின்னா. சின்னதாக போடணா வறுக்கலாம்.
ம்
சங்கரா இருக்குது, குழம்பு வச்சுட்டு இதை வறுத்துட்றேன். அப்படியே நூறுரூபாம்மா ஒரு மீன் நூறுரூபா.
ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்கு. ஆனால் நாங்கள் அவங்களுக்கு அப்படி கணக்கு பார்க்க மாட்டோம், அப்படியே மூணு போட்டுக்குவோம்.
எப்போ வந்தாலும் கணக்கு பார்க்கறதில்ல. நானும் அடாவடியாக விலை கேட்க மாட்டேன் அவங்ககிட்ட. அவங்க கொடுத்தது வாங்கிக்குவேன். ஏன்னா கரெக்டாக கொடுக்குறாங்க. அதனால்
கரெக்டா?
ஆ ஆ ஆ சரிங்க. ஏன்னா சன்னமாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும், நல்லாயிருக்கும், மசாலா நல்லா இறங்கும்.
ம்.
அதுக்காக தான். பாருங்கள், இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி வாங்கி வச்சுட்டு நாளைக்கு செய்ய போகிறேன். பாருங்கள், நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரெண்டரை கிலோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ரத்தத்தோடு அப்படியே உயிரோடு கொண்டாந்து விற்கிறாங்க. வாங்க, சண்டே ஸ்பெஷல் சூப்பராக சாப்பிட்லாம். நல்லா வறுத்து நல்லா பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எப்படி இருக்கு பாருங்கள். எனக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சவங்கெல்லாம் இந்த மீன் பிடிச்சவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சண்டே ஸ்பெஷல் சூப்பராக சங்கரா மீன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். கடல் மீன் இது வந்து ஏரி மீன் வாங்கி இந்த தலைங்களெல்லாம் சங்கரா மீன் தலை இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு மீதியெல்லாம் வறுவல். Sunday special.